அண்மை செய்தி ஆடல் பாடல் நிகழ்ச்சி நடத்த நிபந்தனையுடன் அனுமதி வழங்கி உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்துள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பாலகிருஷ்ணன் வழங்க கேட்கலாம். பாலகிருஷ்ணன், இந்த வழக்கு தொடர்பான கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் சரவணன். ஆடல் பாடல் நிகழ்ச்சி நடத்த நிபந்தனையுடன் அனுமதி வழங்கி உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்துள்ளது. ஆடல் பாடல் நடைபெறும் உள்ளாட்சி அமைப்புகளின் செயலாளரிடம் ரூ. 25,000 மனுதாரர் செலுத்த வேண்டும். இந்த 25,000 கொண்டு அந்த கிராமத்தில் நீர்நிலைகளை தூர்வார வேண்டும் எனவும் நீதிபதி தனது உத்தரவில் தெரிவித்துள்ளார். உயர்நீதிமன்ற கிளைக்கு உட்பட்ட 14 மாவட்டங்களில் கோவில் திருவிழாவை முன்னிட்டு ஆடல் பாடல் நிகழ்ச்சியில் நடத்த அனுமதி கோரி 7க்கும் மேற்பட்ட மனுக்கள் இன்று உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. இந்த மனுக்கள் நீதிபதி புகழேந்தி முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது மனுதாரர்கள் கடந்த பல ஆண்டுகளாக ஆடல் பாடல் நிகழ்ச்சி திருவிழாவின் போது நடத்தப்பட்டு வருகிறது, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை உள்ளிட்ட காரணங்களை காட்டி அனுமதி மறுக்கின்றனர், இதற்கு அனுமதி வழங்க வேண்டும் என கூறினார். நீதிபதி இந்த தீர்ப்பில் தெரிவித்த போது சமூக ஊடக காலம் இது, இந்த சூழலில் ஆடல் பாடல் கலை நிகழ்ச்சி நடத்த அனுமதி கோரி மனு தாக்கல் செய்துள்ளீர்கள். இந்த ஆடல் பாடல் நிகழ்ச்சி நடத்த அதிக பணம் செலவு செய்யப்படுகிறது. எனவே ஆடல் பாடல் நிகழ்ச்சி நடத்த நிபந்தனையுடன் அனுமதி வழங்கப்படுகிறது. மனுதாரர்கள் ஆடல் பாடல் நடைபெறும் உள்ளாட்சி அமைப்புகளின் செயலாளரிடம் 25,000 மனுதாரர் செலுத்த வேண்டும். இந்த 25,000 கொண்டு அந்த கிராமத்தில் நீர்நிலைகளை தூர்வார வேண்டும். இதனால் உங்கள் கிராமம் செழிப்பாக இருக்கும் என கூறி மனுக்களுக்கு அனுமதி வழங்கி உத்தரவிட்டுள்ளார் சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி பாலகிருஷ்ணன்.